இன்றைய எபிசோடில் தீபா மயக்கம் தெளிந்து பார்க்க அங்கே ரம்யா மற்றும் ரியா நின்று கொண்டிருக்கின்றனர். உடனே தீபா, நீ திருந்தவே மாட்டியா? கார்த்திகை நீ காதலிச்ச, ஆனால் அவருக்கு கல்யாணம் ஆகிடுச்சுனா விட்டுவிட வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு நீ தப்பு மேல தப்பு செய்யற ரம்யா என்று சொல்ல, ஆமாம், நான் விரும்பியதை அடைய என்ன வேண்டுமானாலும் செய்வேன், எனக்கு கார்த்திக் வேணும் அவ்வளவுதான் என்று சொல்கிறாள். உடனே தீபா, நீ என்னை கடத்தி வச்சுக்கிட்டா கார்த்திக் உன் கழுத்துல தாலி கட்டுவார் என்று நினைக்கிறியா என்று கேட்க, இப்போத்தான் சரியா கேட்டு இருக்க தீபா, ரம்யாவா போனாத்தானே கார்த்திக் தாலி கட்ட மாட்டார், தீபாவா போனா என்று கேட்கிறாள். அந்த நேரம் ரியா தீபா போல மாஸ்க் அணிந்து வந்து நிற்க அதிர்ச்சி அடைந்த தீபா, நீ யார் என்று கேட்க, நீயே கண்டுபிடி என்று சொல்ல குரலை வைத்து அது ரியா என்பதை கண்டுபிடித்து விடுகிறாள். இப்போ தெரியுதா தீபா, இப்படித்தான் நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கப் போகிறேன் என்று சொல்கிறாள். பின் ரம்யா, ரியா எனக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்கு, நீ இந்த மாஸ்கை போட்டுக்கொண்டு மண்டபத்தில் இரு, நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ரியா மண்டபத்திற்கு வருகிறாள். மண்டபத்தில் அனைவரும் தீபாவை காணவில்லை என்று தேடிக்கொண்டு நிற்க, அப்போது தீபா வந்து நிற்க, எங்கே போன ஆளை காணும் என்று கேட்க, நான் கோவிலுக்கு போயிருந்தேன் என்று சொல்ல சமாளிக்கிறாள். உடனே மைதிலி, ஏன் முகம் எல்லாம் வியர்த்திருக்கு, என்ன ஆச்சு என்று கேட்டுவிட்டு வியர்வையை துடைக்கப் போக ரியா தொடவிடாமல் நானே துடைத்துக் கொள்கிறேன் என்று புடவையை எடுத்து துடைத்துக் கொள்கிறாள். அதெல்லாம் பார்த்த மீனாட்சி மற்றும் மைதிலி என இருவரும், இது தீபா மாதிரியே தெரியலையே, ஏதோ தப்பா இருக்கு என்று பேசிக்கொள்ள முகத்தை மறைத்து கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கும் ரம்யா இதை கேட்டு உண்மையை கண்டுபிடித்து விடுவார்களோ என்று டென்ஷன் ஆகிறாள். மறுபக்கம் கார்த்திக் இன்ஸ்பெக்டர் சரவணனுக்கு போன் செய்து தப்பித்து சென்றவர்கள் என்ன ஆனார்கள் என்று விசாரிக்க, அவர் அவங்க இன்னும் கிடைக்கவில்லை, கல்யாணத்தை நிறுத்த அவர்கள் மாறுவேடத்தில் அங்கு வந்தாலும் வரலாம் என்று வார்னிங் கொடுக்கிறான். கார்த்திக் அருணிடம் விஷயத்தை சொல்ல அவனுக்கு ஐஸ்வர்யா மீது சந்தேகம் வருகிறது. இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.